கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே கர்த்தருக்கு பிரியமானது என்ன, ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் என்றால் யார், இதை பற்றி ஆண்டுடைய வார்த்தைகள் மூலமாய் நாம் அறிந்து நாமும் தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்யும்படி நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். சங்கீத புஸ்தகத்தில் 147வது சங்கீதம் 10ஆம் 11ஆம் வசனங்கள். அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிரார், வீரனுடைய கால்களில் பிரியப்படார். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். இந்த கர்த்தருடைய வசனங்களை நம்ம பார்க்கும் பொழுது, கர்த்தர் தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் பிரியமாயிருக்கிறார். தேவனுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் நம்ம வாழணும். அதுதான் ஆண்டவர் நம்மை குறித்து வைத்திருக்கிற அருமையான திட்டம். இந்த தேவனுடைய திட்டத்திற்கு நம்மை அர்ப்பணித்து கொள்ளுகிற போது ஆண்டவர் நிச்சயமாய் நம்மை ஆசீர்வதிப்பார், நமக்கு சமாதானத்தை தருவார், நம் இருதயத்திலே நல்ல தைரியத்தை தருவார். ஆனால் இன்றைக்கு இந்த உலக வாழ்க்கையில் நம்ம தேவனுக்கு பிரியமாய் வாழ்வது என்பது கூடாத காரியம் என்று நிறைய தேவ பிள்ளைகள் கூட எண்ணுகிறார்கள். சில நேரங்கள் தேவனுக்கு பிரியமாய் அவர்கள் வாழ்வார்கள். சில நேரங்களில் அவர்கள் வாழ்க்கையிலே வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், இன்றைக்கெல்லாம் நிறைய ஏமாற்றங்களை நம்ம சந்திக்கிறோம். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது தேவனுக்கு பிரியமான அந்த வாழ்க்கையை விட்டு வழி விலகுகிற அந்த சூழ்நிலைக்குள்ளாக மனிதர்கள் தள்ளப்படுகிறார்கள். இங்கே ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் குதிரையின் பலத்தில் விருப்பமாயிருப்பதில்லை, அவர் வீரனுடைய கால்களில் பிரியமாயிருப்பதில்லை. ஒருவேளை குதிரையினுடைய பலத்தை பற்றி நாம் அநேகர் அறிந்திருக்கிறோம். அதே போல் கடந்த காலங்களிலெல்லாம் யுத்தங்கள் வரும்போது ஒரு ராஜ்யம் இன்னொரு ராஜ்யத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ணுகிற போது திரளான இராணுவ வீரர்களை அழைத்து செல்லுவார்கள். எப்படியாயிலும் அந்த ராஜ்யத்தை ஜெயித்து விட வேண்டும், பட்டணத்தை பிடித்து விட வேண்டும் என்று விருப்பத்தோடு கூட இராணுவ வீரர்களை அழைத்து கொண்டு சென்று யுத்தம் பண்ணுகிறதான காரியங்களை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ அந்த யுத்தத்திற்கென்று ஆயத்தமாக்கப்பட்ட குதிரைகள் எல்லாம் பயன்படுத்தப்படும். இந்த மாதிரியான யுத்தங்களை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த யுத்தத்தினுடைய முடிவில் உண்டாகும் ஜெயத்தை பற்றி, அழிவை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ராஜாக்கள் பொதுவாக அந்த குதிரையினுடைய பலத்தின் மேல் அவர்கள் விருப்பமாயிருப்பார்கள். ராஜாக்கள் தங்களிடத்தில் இருக்கிற அந்த இராணுவ வீரர்கள் மேல் பிரியமாயிருப்பார்கள். ஆனால் கர்த்தரோ அப்படிப்பட்ட காரியத்தின் மேல் பிரியமாயிருப்பதில்லை. கர்த்தர் தமக்கு பயந்திருக்கிற, தம்முடைய கிருபைக்கு காத்திருக்கிற அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். இப்போ தேவனுக்கு பிரியமாய் இந்த உலகத்தில் நம்ம வாழ்வதற்காக அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து எதிர்பார்க்கிறார். அதனால் இந்த வேத வசனத்தின்படி நீங்களும் கர்த்தருக்கு பயந்து, இந்த உலக வாழ்க்கையில் நம்ம யாருக்கு பயப்படுகிறோமோ யாருக்கு பயப்படாது இருக்கிறோமோ அது முக்கியமல்ல. கர்த்தருக்கு பயந்திருக்கிறோமா அது ரொம்ப முக்கியமான காரியம். சிறு பிள்ளைகளை பாருங்கள், சில பிள்ளைகள் தங்கள் தாய் தகப்பனுக்கு கூட பயப்படாது, ஆனால் தங்கள் ஆசிரியர்களுக்கு பயப்படுவார்கள். சிலர் பெற்றோருக்கு பயப்படுவார்கள். இப்படி பலதரப்பட்ட தன்மையுள்ள பிள்ளைகளை கூட நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், நாம் எல்லாரும் அவருக்கு பயந்திருக்க வேண்டும், அவருடைய கிருபைக்கு காத்திருக்க வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தில் காத்திருக்கிற போது அவர் தம்முடைய கிருபையினால் நம்மை நிரப்புகிறார். அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. இப்போ இப்படி நம்ம தேவனுடைய சமூகத்தில் காணப்பட்டோம்னா அவர் நம் மீது பிரியம் கொண்டு நம்மை ஆசீர்வதிப்பார். அவர் நம் மீது பிரியம் கொண்டுட்டாலே நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் அவர் மாற்றுவார். நம்முடைய சுபாவத்தின் குறைபாடுகள், பொருளாதாரத்தின் குறைபாடுகள், பரிசுத்த குறைபாடுகள், மற்ற ஜனங்களோடு கூட நம்ம வைக்கிற அந்த உறவின் குறைபாடுகள், இப்படி நிறைய குறைபாடுகள் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிறோம். நம்முடைய குறைகள் எல்லாம் ஆண்டவரால் நிறைவாக்கப்படுவதற்கு அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ நம்மை அர்ப்பணித்து நாம் ஜெபிப்போம். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை நிறைந்த எங்கள் அன்பின் கர்த்தாவே, எல்லா குறைகளையும் மாற்றி பரிபூரணத்தை தருகிற தேவாதி தேவனே, உம்முடைய பலத்த கரத்தின் வல்லமைக்குள்ளே நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம் அப்பா. தேவனே, இந்த நாளை ஆசீர்வதித்து தாரும். உமக்கு பயந்து உம்முடைய கிருபைக்கு காத்திருந்து உமக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன்.